என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய இந்த மூன்று ராஜ கிரகங்களுடைய சேர்க்கை. எப்பயுமே ஒரு கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட கிரகத்தோட தன்னுடைய நட்பு கிரகங்களோடையோ இல்லை பகை கிரகங்களோடையோ சஞ்சாரம் செய்யும் பொழுது எந்த மாதிரியான வெற்றிகளை கொடுக்கும், இல்லை தடையை கொடுக்குமா, இல்லை யோகத்தை கொடுக்குமா, இல்லை முடக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்குமாங்கிறது நிறைய அதனுடைய கிரக இணைவு பொறுத்து, இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து, பார்வையை பொறுத்து இப்படி நிறையா சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராஜயோகங்களை உருவாக்கி மனிதனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதான் அந்த ராஜயோகம்னு சொல்கிறோம். அது என்ன ராஜயோகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில குறிப்பிட்ட கிரகங்கள் வந்து சதுர்கிரகின்னு சொல்கிறோம், நவபஞ்சம யோகம்னு சொல்கிறோம், குருச்சந்திர யோகம்னு சொல்கிறோம், சூரிய சந்திர யோகம்னு சொல்கிறோம். இப்படி பலவிதமான யோகங்கள்லாம் உண்டு கிரகங்களில் பொறுத்த வரைக்கும். அது ஒரு குறிப்பிட்ட ராசி மண்டலத்தில் ஒரு நட்பு கிரகங்களோட சேரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களும் எதிர்பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு குரோத்தை வந்து கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். அதில் சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா தனது மூலத்திரிகோண ராசியான வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசியில் பயணிக்கும் பொழுது இந்த சசராஜ யோகமும் இருக்குது. அதே சமயம் வந்து குருவை வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து மீனராசியில் இருக்கும் பொழுது இது வந்து மாளவிய யோகம் ராஜயோகம்னு பேசலாம். அதே சமயம் மார்ச் ஐந்தாம் தேதியில வந்து ரிஷபராசியில வந்து பார்த்தீங்கன்னா குரு மற்றும் சந்திரனோட சேர்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா கஜகேசரி யோகம் உருவாகி. ஸோ இது வந்து மூணு விதமான யோகமாக இதை வந்து பிரித்து பேசலாம். இந்த யோகங்கள் எல்லாம் ஒன்று கூடியக்கூடிய சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்டிகுலராக சில ராசிகளுக்கு வந்து நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதாவது இது வந்து ரொம்ப ரேராக சொல்லக்கூடிய ஒரு சில ஆண்டுகளுக்கு பிறகு, நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டக்கார ராசிகள்னு சொல்லலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்ச் நடக்கக்கூடிய சனி பயிற்சியானது வந்து பார்த்திங்கன்னா திருக்கணிதப்படி நடக்கக்கூடிய சனி பயிற்சி. வாக்கியப்படி பார்த்திங்கன்னா இன்னும் டைம் இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போகுது, மூணாவது மாதம் தான் நடக்க இருக்குது. இதே இந்த முதல் ராசியாக வரக்கூடியது ரிஷபராசி. இந்த ரிஷபராசி வந்து பார்த்திங்கன்னா உருவாகக்கூடிய இந்த மூன்று ரா ராஜயோகங்கள்னு சொல்லி சொல்லலாம். இந்த யோகத்தை பெறக்கூடிய ராசிகள்னு சொல்லலாம். இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல இந்த வணிகம் பிஸ்னஸில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குது. கடின உழைப்புக்கு உண்டான பலன் கிடைக்க போகுது. நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் இவங்களுக்கு நல்லா இதுக்கு மேலே அப் அப் பண்ணி மேலே கொண்டு வரும். நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணை முன்னேற்றத்துக்கான பாதையை அமைக்கலாம். நண்பர்களுடைய முழு ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். வேலை தேடி நீங்கள் ரொம்ப நாள் நீங்கள் வெளியே ஃபாரின் போயிட்டுருக்கீங்களா, ஃபாரின் ஃபாரினில் வேலை தேடிட்டு இருக்கிறவங்களாலும் சரி, அதே மாதிரி இங்கே கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. வருமானத்தில் மிகப்பெரிய அளவு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து உங்களுக்கு ஒரு நல்ல அந்தஸ்தை கொடுக்க போகுது ரிஷபராசி. அதுக்கு அடுத்தது மிதுன ராசிக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூன்று ராஜயோகங்களால் உருவாகக்கூடிய இந்த ராஜயோகம் மிதுன ராசி மிதுன ராசிக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்ச் ஐந்தாம் தேதியிலிருந்து உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்க ஆரம்பிக்க போகுது. முக்கிய முக்கியமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிஸ்னஸில் வந்து இன்வெஸ்டர்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம், ஏதாவது நீங்கள் பார்ட்னர்ஷிப் ஆட் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதிர்ஷ்டத்தினுடைய ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. அப்போது நம்ம உழைப்பை கொடுத்தா தான் அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வரும். உழைப்பு இல்லாமல் அதிர்ஷ்டங்கிறது கிடையாது. வெற்றிகளும் லாபமும் குவியக்கூடிய மிக முக்கியமான ஒரு வருடமாக வரைப்போகுது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக ரொம்ப கிடப்பில் போட்டிருந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு முடிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வெளிநாட்டு பயணங்கள் எல்லாம் மேற்கொள்வதற்குண்டான ஒரு காலகட்டம். வணிகர்கள் வந்து நல்ல நிதி நிலைமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மேன்மை பெறுவதற்குண்டான ஒரு காலகட்டங்கள், அதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த எக்ஸ்சேஞ்ச் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு எல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஸ்னஸ் வந்து எக்ஸ்பென்ஷன் பண்ணுறது, பிரான்ச் ஓப்பன் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கெல்லாம் இந்த மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் நடக்க போகுது. இந்த காலகட்டம் ரொம்ப விசேஷமான ஒரு காலகட்டமாக நடக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து கும்பராசி. இந்த கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேளையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்கு வந்து இந்த ராஜயோகம் உருவாகக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய அமைப்பு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, முன்னேற்ற பாதையை அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து நீங்கள் வெளியே வர போகிறீங்க. அதே மாதிரி டிரான்ஸ்ஃபர், அதாவது ரொம்ப நாளாக ஜாபுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகணும், நீங்கள் ப்ரொமோஷன் வரணும் அந்த மாதிரி நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்குண்டான ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குது. ஸோ உயர் அதிகாரிகளுடைய வந்து அந்த ஆதரவு, அந்த சப்போர்ட்டு, அவங்க சொல்கிறபடியே நீங்கள் அப்படியே போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். திருமணமானவருடைய வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்க போது ஒவ்வொரு வேலையிலுமே நல்ல வெற்றி, முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கும்பராசிக்காரர்களுக்கு வரப்போகுது. ஸோ ஆக வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம், மிதுனம், கும்பம் மூன்று ராசிக்காரர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ராஜயோகங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக வலை போகுது, வேலை செய்ய போகுது. ஸோ மிக முக்கியமாக இந்த மூணு ராசிக்காரர்களும் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமியினுடைய வழிபாடு ரொம்ப மிக முக்கியம். அதே மாதிரி வந்து லட்சுமி நரசிம்மருடைய வழிபாடு ரொம்ப மிக முக்கியம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா சூரியனுடைய வழிபாடு, ஆதித்ய ஹிருதயம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஸ்லோகத்தையும் சூரியனுடைய வழிபாடு ரொம்ப மிக முக்கியமாக பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நூறு ராஜயோகங்களே கண்டிப்பாக பெற முடியும். ஏன்னா இது வந்து சனி பகவானுடைய அமைப்பும் வருது, சுக்கிர பகவானுடைய அமைப்பும் வருது, குரு பகவானுடைய அமைப்பும் இருக்கிறது அப்படிங்கிறதுனால ஸோ கண்டிப்பாக இந்த மூன்று ராசிக்காரர்களுமே இந்த மூன்று தெய்வங்களை தொடர்ந்து வழிபட்டு வாருங்கள். நிச்சயமாக நல்ல வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஒவ்வொரு ஜாதகத்திலுமே நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா இந்த ராஜயோகங்கள் ஒரு ஜாதகத்துக்கு கிடைக்குமா, மித்த ஜாதகங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு ராஜயோகங்கள்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சில குறிப்பிட்ட கிரகங்கள் சில குறிப்பிட்ட ராசிகளில் அந்த கிரகங்கள் வலுப்பெற்று இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த மாற்றம் உங்களை தேடி வந்தே கொடுத்தே தீரும். சப்போஸ் ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகம் வந்து கிரகம் வலுவில்லை அப்படின்னா அது என்னதான் நல்ல வலு ஜாதகம் நல்ல ஜாதகமாக இருந்தாலும் வலுவற்று இருக்கும் பொழுது அந்த பலனை கொண்டு போய் சேர்க்க முடியாது. அப்போ ஒரு ஒரு ஜாதகத்திலுமே உங்களை தடுக்கக்கூடிய ஆள் யார், கெடுக்கக்கூடிய ஆள் யார், முடக்கக்கூடிய ஆள் யார், நடக்குமா நடக்காதா, எனக்கு இந்த அடுத்த நாலு வருஷம் என்ன நடக்கும், இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு, இது நான் இது நடத்த முடியுமா நடத்தக்கூடாது, இப்படி எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்துக்குள்ளேயே அது விஷயம் இருக்குது. ஸோ அதை தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு பிளானையும் நீங்கள் கட்டமைத்து நடந்து சென்றால் மட்டுமே தேவையில்லாத விரயங்களை எல்லாம் நீங்கள் குறைத்து கொண்டு முன்னேற்ற பாதையில் நடந்து கொண்டு செல்ல முடியும். ஸோ அதுக்கு தகுந்தா போல் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்வது உங்கள் வாழ்க்கையை வெற்றி பாதையில் அழைத்து செல்லும் என்று சொல்லி அடுத்த பதிவில் வேறு இணைவை பற்றி நான் தெளிவாக பேசுகிறேன். ஸோ கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் ஆல்ரெடி வந்து டிஸ்பேச் ஆகி போயிட்டுருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் வேணுமோ ஸோ அவங்க வந்து கீழ்கண்ட நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் பேர், கான்டாக்ட் நம்பரு, டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ கேலண்டர் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ஒன் ருபீஸ் வரும். ஸோ அதை நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஜிபே பண்ணிவிட்டு உங்கள் அட்ரஸ்ஸு, கான்டாக்ட் நம்பர், பின்கோடு தெளிவாக போட்டு விட்ருங்க. அதே போல் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மேஷ லக்னமும் அதே மாதிரி அஸ்வினி நட்சத்திரமும் அதே மாதிரி விருச்சிக லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் சேரக்கூடிய அந்த லக்ன அமைப்பானது எந்தெந்த காலகட்டத்தில் இந்த வருடம் முழுவதும் இப்படி வருது அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மைத்திர முகூர்த்த நாட்கள், ம ராசிகளுக்கு என்ற பொது முகூர்த்த, மைத்திர முகூர்த்த நேரம், கடனை தீர்க்கக்கூடிய பதிகம் எல்லாமே தெளிவாக அந்த சார்ட்டில் நான் தெளிவாக கொடுத்துருக்கேன். ஸோ ஏற்கனவே இந்த பதிவை பற்றி நிறையா சொல்லியிருக்கேன். வாங்கி அதை கரெக்டாக நீங்கள் உபயோகப்படுத்துங்க. நிச்சயமாக எப்படிப்பட்ட கடன்களையும் உடைத்து வெளியே கொண்டு வரலாம். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.